Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.
போன மாசம் கட்சி தொடங்கி இந்த மாசம் ரோட்டுக்கு வந்து அடுத்த மாசம் தான் வந்து பரப்புரையே செஞ்சு அதுக்கப்புறமா தான் எலெக்ஷனே சந்திக்க போற ஒரு ஆளை பற்றி பயப்படுதுன்னு சொல்பவர்கள் சாமானியர்கள் பாசிச பிஜேபியை எதிர்க்கும் பொழுது எல்லா விதத்திலும் நல்லா இருக்கக்கூடிய விஜய் ஏன் அது வரைக்கும் கேட்கல? அடுத்த வேலை சோத்துக்கு விஜய்க்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே. ஒரு விஷயம் இல்ல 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 சார், இல்ல இல்ல எப்படி எப்படி உன் மீது ஒரு குற்றச்சாட்டு வருது சார், இஸ்லாமியருடைய அச்சத்தின் காரணமாக தான் உனக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வருது.
இல்ல இல்ல, அதை வந்து தேசிய கட்சிகள் செய்யாது. ஏன்னா இங்க மாநில கட்சிகள் செய்யக்கூடிய நிலை தானே இருக்கு.
குற்றச்சாட்டுன்னே வச்சுப்போம். ஏன் நீங்க அதுக்கு இன்னும் விளக்கம் கொடுக்கல? விஜயால ஆட்சி பிடிக்க முடியாது, அதிமுக பிஜேபியாலையும் முடியாது, பாமகவாலையும் முடியாது, தேமுக திகாவாலையும் முடியாது, யாராலையும் முடியாது. திமுக கூட்டணியால மட்டும் தான் முடியும். கரு நாகராஜன் லைவ் டிபேட்ல ஜோதிமணியத்தை இழிவா பேசினார், தவறா? தவறு. நாத்தகால இருக்கிறவங்க ரஜினியின் பெண்களுடைய பிறப்பை எல்லாம் கொச்சப்படுத்தி பேசினாங்க, அது தவறா? தவறு. அதிமுகவை யாராவது இந்த மாதிரி பேசியிருந்தாங்களா? அது தவறு. திமுகவில் இருப்பவர்கள் பேசினாலும் தவறு. திமுக ஆதரவாளர்களும் எடுத்து நாங்க ஷேர் பண்ணது சரியான முடிவு, கரெக்ட் தான். இது தவறு, அவர் மன்னிப்பு கேட்டிருக்கலாம், அவர் நிறைய தடவை அப்படி பேசுறாரு அப்படிங்கும்பொழுது
26 தேர்தலில் இன்பநிதிக்கும் வாய்ப்பு இருக்குமா?
கட்சியை பாதுகாத்தால் தான் அந்த மாநில உரிமை கொள்கையை வந்து செயல்படுத்த முடியும், அதற்கு போராட முடியுங்கிற அடிப்படையில தான் அவங்க கொள்கை வாரிசுகளை உருவாக்கிட்டு வராங்க. இதற்காக உழைப்பதற்கு யார் வந்தாலும் பிஜேபிக்கு போயிடும்.
ஒட்டுமொத்தமா திமுக வந்து சுலபமா தேர்தலை சந்திக்க போதா?
இல்ல இல்ல இல்லைங்க சொல்றேன். இப்ப அதிமுகவுக்கு ஏதாவது ஓட்டு வங்கி இருக்கு, இன்னைக்குமே வந்து அவர்களுடைய நிர்வாகிகள் சிந்திக்காம அந்த மக்களுடைய தொண்டர்கள், அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் ஏதாவது கொஞ்சம் ஓட்டு போட்டால் கூட அது பிஜேபிக்கு தான் போகும், பிஜேபிக்கு தமிழ்நாட்டுக்கு எதிரானது அப்படிங்கிறதையும் சொல்ல வேண்டிய கடமை என் போன்றவர்களுக்கு இருக்கு. அப்ப நாங்க அதை போய் சொல்லுவோம், அதிமுக காரங்க அதிமுகவுக்கு போடுற ஓட்டே பிஜேபிக்கு போடுற ஓட்டு தான், சீமானுக்கு போடுற ஓட்டும் பிஜேபிக்கு போடுற ஓட்டு தான், விஜய்க்கு போடுற ஓட்டுமே வந்து பிஜேபிக்கு போடுற ஓட்டு தான். ஏன்னா அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு சிறுபான்மையினர் ஓட்டு கிடைக்காது, தலித் மக்கள் ஓட்டு கிடைக்காது. அதாவது பிஜேபியை கொள்கை ரீதியாக புரிந்து கொண்டு எதிர்ப்பவர்கள் அவங்க ஓட்டு வந்து திமுக வேண்டாம் அப்படின்னு மாற்று வேணும்னு நினைக்கிறவங்க அதிமுக பிஜேபிக்கு போட மாட்டாங்க. அப்ப அந்த ஓட்டு யாருக்கு போகும்? சிதறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த சிதறுகிற ஓட்டை வந்து பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பிஜேபி விஜய் சீமான் மாதிரி பல பேரை வந்து பல வருடங்களா இறக்கி விட்டுருக்கு. இப்ப இந்த ஆமா.
விஜயும்
இப்போ விஜயனுடைய வரவே வந்து விஜயனோட எலெக்ஷன்ல பிஜேபி இறக்கி விட்டதுக்கான காரணம் சிறுபான்மையினர் மற்றும் தலித்துகள் ஓட்டை வந்து பிரிக்கணும் அப்படிங்கிறோம். இப்ப நாம அந்த மக்களுக்கு என்ன சொல்ல வேண்டியிருக்குன்னா, உங்களுக்கு இங்க ஒரு ஆபத்து அதிமுக பிஜேபி கூட்டணியால் ஏற்படும் பொழுது அதை முன்னின்று தடுக்கிற கூட்டணியாக திமுக கூட்டணி தான் இருக்குது. இப்ப இவர்களுக்கு வாக்களிக்காமல் நீங்க பிஜேபியால் இறக்கிவிடப்பட்ட மூன்றாம் மக்களுக்கு நீங்க வாக்களித்தீங்க அப்படின்னா அது இன்டைரக்டா அதிமுக பிஜேபிக்கு தான் சப்போர்ட் பண்ணும். ஏன்னா ஓட்டு பிரிப்பதற்காகவே இந்த மாதிரி ஆட்களை பிஜேபி இறக்கி விட்டுருக்கு.
ஆனா இது வந்து உங்களுடைய கருத்தா இருக்கு. ஆனா சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, tvk பார்த்து dmk பயப்படுது, அதிமுக பிஜேபி கூட்டணியை பார்த்து திமுக பயப்படுதுங்கிற மாதிரிலாம் சொல்றாங்கல்ல.
என்னுடைய கருத்து இல்ல, என்னுடைய கருத்து இல்ல சார், இது வந்து என்னுடைய கருத்து இல்ல. அரசியல் வியூகங்களை பார்ப்பவர்கள், இதை கூர்ந்து கவனிப்பவர்கள் சொல்றது. ஏன் சார் நான் ரொம்ப சிம்பிளா கேட்கிறேன். 70 ஆண்டுகளுக்கும் மேலாக கட்சி நடத்துகிறது திமுக. பல தடவையில் ஆட்சியில் இருந்திருக்கிறது. தமிழ்நாடு முன்னேற்றத்திற்காக, இங்க இருக்கக்கூடிய மாநில முன்னேற்றத்துக்காக, மக்கள் முன்னேற்றத்திற்காக இன்று வரை வரலாற்றில் பொறிக்கக்கூடிய அளவுக்கு சட்டங்களை எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கு, திட்டங்களை எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கு. ஒன்றிய சர்வாதிகாரத்தை எதிர்த்து இப்படி மூர்க்கமாக போராட்டங்களை எல்லாம் நடத்திக்கிட்டு வர கட்சி போன மாசம் கட்சி தொடங்கி இந்த மாசம் ரோட்டுக்கு வந்து அடுத்த மாசம் தான் வந்து பரப்புரையே செஞ்சு அதுக்கப்புறமா தான் எலெக்ஷனே சந்திக்க போற ஒரு ஆளை பற்றி பயப்படுதுன்னு சொல்பவர்கள் யார் என்றால் அரசியல்னாலே என்னன்னு தெரியாதவர்களாக இருப்பாங்க. இப்பயும் நான் சொல்றேன், விஜயோட படத்துக்கு ஃபர்ஸ்ட் டே
இல்ல அதே அதாவது 70 ஆண்டு கால அரசியல் இப்ப இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்குமாங்கிற ஒரு சந்தேகம் இருக்குல்ல.
சார் அரசியல் புரிதல் சார்
அது அப்படியே கண்டினியூட்டி ஆகுமா? ஏன்னா இப்ப புதுமையா இந்த 2K கிட்ஸுங்கிறாங்க, டிஜிட்டல் உலகம் அதிகமாகுது, அதே அரசியலை இப்ப எப்படி கொண்டு வர முடியும்?
வருவாங்க சார். ஆமா சார், ஆமா. நான் என்ன சொல்றேன், இல்ல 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 1949ல கட்சி ஆரம்பிக்குது, 1967ல ஆட்சியை பிடிக்கிறாங்க.
அதை தான் அவர்கள் வந்து பயப்படுறாங்கிறாங்க.
அதுக்கப்புறம் மாற்றங்களே வரலையா? அதுக்கப்புறம் இளைய தலைமுறையினரே வரலையா? அது மீறியும் கட்சி நிக்குது இல்லையா? அதை மீறியும் திமுக வெற்றி பெற்றிருக்கு இல்லையா? அப்புறம் நீங்க என்ன இப்ப 2K kids இப்ப மட்டும் தான் வந்திருக்காங்களா? ஏன் இதுக்கு முன்னாடி இளைஞர்கள் வரலையா சார்?
ஆக மொத்தத்துல திமுகவை எதிர்க்க முடியாது விஜய் அப்படின்னு தான் சொல்றீங்க நீங்க.
எதிர்க்க முடியாதுங்கும் போது எதிர்ப்பதற்கு இந்த மாதிரி நிறைய பேர் வந்துகிட்டே இருப்பாங்க. கொள்கை உறுதியும் கட்டமைப்புகளும் தெளிவான சிந்தனையும் நேர்மையான சிந்தனையும் மக்கள் மீது உண்மையான அக்கறையும் இருக்கிறவங்க அதை பத்தி கவலைப்படணுங்கிற அவசியம் கிடையாது. எங்களுடைய வேலை என்ன? விஜய் ஏன் வந்தாருன்னு கேள்வி கேட்டுட்டு இருக்கிறதா? எங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கு, அதை செயல்படுத்திட்டு மாநிலத்தை வளர்க்கணும்னு நினைக்கிறோம். அந்த வழியில நாங்க போயிட்டு இருக்கோம். அதுல வந்து யாராவது எதிர்கொள்ளும் பொழுது அவர்களுக்கான விமர்சனத்தையும் அவர்களுக்கான கேள்வியும் வச்சுட்டு நாங்க முன்னாடி தான் போயிட்டு இருக்க போறோம். இவர் வர்றதுனால எங்களுக்கு ஒண்ணும் கிடையாது. ஒன்னே ஒண்ணு நாங்க எப்படி நீங்க அவர் வந்துட்டாரே அவர் வந்துட்டாருன்னு கேட்குங்க. அப்ப அவர் வந்ததை பத்தி நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இத்தனை ஆண்டு காலமாக இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கும் பெண்களுக்கும் சிறுபான்மையினருக்கும் தலித் மக்களுக்கும் இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு. மாநில உரிமைக்கு எதிராக இவ்வளவு பிரச்சனை வந்திருக்கு. மாநிலத்தை வந்து எப்படியான வளர்ச்சியை தடுக்கணும்னு பிஜேபி 2014ல இருந்து செயல் செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது, ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே பிஜேபியினால் பிரச்சனை இருக்கும்போது இதுவரை விஜய் ஏதாவது இதை கண்டித்து குரல் கொடுத்திருக்காரா சொல்லுங்க?
இப்பதானே அரசியலுக்கு வந்துட்டு இருக்காரு, செய்வாரு இனிமே.
நான் என்ன ஏன் அப்ப அரசியலுக்கு வந்தாதான் கேள்வி கேட்கணுமா? அதுக்கு முன்னாடி யாரும் கேள்வி கேட்கக்கூடாது?
இப்ப நடிகரா இருந்தாதான் அவரை வந்து வேற ஒரு விதமா தானே பாக்குறீங்க, வேற பிம்பத்துல தானே பாக்குறீங்க.
இல்ல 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 இல்ல, நான் என்ன கேட்கிறேன், சாமானியர்கள் கூட வந்து கேள்வி கேட்கும் பொழுது இத்தனை ஆண்டு காலமாக கட்சி தொடங்குவதற்கு முன்னாடி ஏன் விஜய் கேள்வி கேட்கல?
ம். ம். இல்ல, நடிகரா இருந்து ஒரு கேள்வி கேட்கலாமா, கேட்க முடியுமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை அவர்களுக்கு இருக்கு.
ஏன் ஏன் கேட்க ஏன் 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 வாங்க, கரெக்டா வந்துட்டீங்க. ஏன் கேட்க முடியாது
ஏன் கேட்க முடியாதுன்னா திமுக ஆளுகின்ற அரசு.
சார்? நான் கேட்கிறேன், பிஜேபியை ஏன் இது வரைக்கும் நாங்க 2021 தான் சார் ஆட்சிக்கு வந்தோம். 2014ல இருந்து பிஜேபி இருக்கு சார். 2014ல இருந்து இந்தியாவில் கருத்து சுதந்திரம் பாதிக்கப்படுது சார், பத்திரிகை சுதந்திரம் பாதிக்கப்படுது சார், மதவெறி அதிகமா இருக்கு சார், சிறுபான்மையினருக்கு எதிராக வன்முறைகள் அதிகமா இருக்கு சார், தலித்துக்கு எதிராக வன்முறைகள் அதிகமா இருக்கு சார். 2014ல இருந்து இப்ப கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் விஜய் இதை கண்டிச்சு ஏதாவது ஒரு வார்த்தை பேசியிருக்காரா? பேசல. ஏன் பேசல? நீங்க வந்து ஒரு நிறைய
இல்ல, ஒரு அரசு உடைய நிர்பந்தம் இருக்கும்ல. இப்ப அவருக்கு வந்து வருமான வரி ரைடு போகலாம், ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்கலாம், அந்த ஒரு அச்சம் இருக்கலாம்.
கரெக்டா? அப்போ
இல்ல திரைத்துறையிலே ஏதாவது ஒரு பாதிப்புகள் ஏற்படலாம்.
அப்படி அடுத்த வேலை சோத்துக்கு விஜய்க்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே. ஒரு விஷயம் இல்ல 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 சார், இல்ல இல்ல எப்படி எப்படி ஏன் இடி ரைடு எல்லாம் மாநில கட்சி அனுப்புது, இன்கம் டேக்ஸ் ரைடு மாநில கட்சியை அனுப்புது, சிபிஐ மாநில கட்சியை அனுப்புது சார்.
இல்ல இல்ல, அதை வந்து தேசிய கட்சிகள் செய்யாது, ஏன்னா இங்க மாநில கட்சிகள் செய்யக்கூடிய நிலை தானே இருக்கு.
அடுத்த வேலை சோத்துக்கு விஜய்க்கு பிரச்சனை கிடையாது. கரெக்டா? அடுத்ததா ஒரு படம் வாய்ப்பு கிடைக்கலன்னா ஒரு ஒன்றும் சோத்துக்கு பிச்சை எடுக்க போறது கிடையாது. அவருடைய கணக்கு வழக்குகள் ஒழுங்கா இருந்துச்சுன்னா சட்ட ரீதியாக எதிர்கொள்ள போறாரு. ஆனா சாமானியனுக்கு அப்படி ஒரு நிலைமை இல்லைல்ல. அவன் கேள்வி கேட்டால் வேலையை விட்டு எடுத்துடலாம், வீடை விட்டு காலி பண்ண சொல்லலாம், ஸ்கூல்ல பசங்களை நிறுத்திடலாம், வேலை போயிடலாம், அடுத்த வேலை கிடைக்காம இருக்கலாம். இப்படி சாமானிய நிலைமையில இருக்கும்போது சாமானியர்கள் பாசிச பிஜேபியை எதிர்க்கும் பொழுது எல்லா விதத்திலும் வாழ்வாதாரத்துக்கு பிரச்சனை இல்லாத எல்லா விதத்திலையும் நல்லா இருக்கக்கூடிய விஜய் ஏன் அது வரைக்கும் கேட்கல? அப்போ இல்லைங்க பிஜேபினால இப்ப எம்புரான் படத்துக்கு பிருத்விராஜுக்கும் மோகன்லாலுக்கும் எப்படி ஒரு ப்ரெஷர் வருதோ அதே மாதிரி விஜய்க்கு வந்துட்டா என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அது பிஜேபியினுடைய பாசிச செயல்பாடு தானே. நான் இப்ப பிஜேபி கேள்வி கேட்டா அவன் எனக்கு ரெய்டு விட்டு பிரச்சனை பண்ணுவான் அப்படின்னா அது பாசிசம் தானே. அப்ப நீ அதை எதிர்த்திருக்கணும்ல.
சரி, இப்போ அவர் திரைத்துறையில இருந்தாரு, ஒரு அச்சம் இருக்க போகுது, விடுங்க.
ஆனா இப்ப வந்து நீ அது வரைக்கும் கேள்வி சார், சார் விடுங்க நீங்க சொல்லாதீங்க
இப்ப அரசியலுக்கு வந்திருக்காரு, அரசியலுக்கு வந்துட்டாரு, இப்போ வந்து நிறைய எதிர்க்கிறாருல்ல, இந்த எதிர்ப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க, அதை சொல்லுங்க.
சார். நான் சார் அவர் எதிர்க்கலன்னு இப்ப அதுதான் சொல்ல வரேன். அவர் எப்படி எதிர்த்தாரு? பாசிசமாவது பாயாசமாவது சார் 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 பாசிசமாவது பாயாசமாவது அப்படின்னாரு.
அறிக்கையா தான் எதிர்க்கிறாரு, அதே தான் சொல்ல வரேன். ம். ம்.
அப்போ நீ ஏன் வாயை திறக்கல? பிஜேபியினுடைய பாசிசத்துக்கு பயந்து தான் வாயை திறக்கல. இப்ப நீ கட்சி ஆரம்பிச்சதுக்கு பாசிசமாவது பாயாசமாவது அப்படின்னு சொல்றேன்னா நீ யாருக்காக பேசுற? ஒரு கேள்வி இருக்குல்ல. உன் மீது ஒரு குற்றச்சாட்டு வருது சார், இஸ்லாமியருடைய அச்சத்தின் காரணமாக தான் உனக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வருது. குற்றச்சாட்டுன்னே வச்சுப்போம். ஏன் நீங்க அதுக்கு இன்னும் விளக்கம் கொடுக்கல?
அதுக்குதான் ஒரு மாநில நிர்வாகி ஒரு விளக்கம் சொன்னாங்களே, திமுக வந்து இஸ்லாமிய நிர்வாகிகள்னாலதான் தாக்குதல் நடக்குதுங்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைப்புறாங்க, அந்த மாதிரி ஒரு விஷயமே நடக்கலைங்கிற மாதிரி சொல்றாங்க.
கொடுக்கணும்ல. என்ன சொன்னாங்க சார்? ரொம்ப சிம்பிள். ஒய் பிரிவு பாதுகாப்பு ஏன் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு போயிடுங்க.
ம்.
யார் ரிக்வஸ்ட்ல கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு போயிடுங்க, பிரச்சனை இல்லைல்ல.
ம். ம்.
சரி, பிஜேபிக்கு எதிராக இவ்வளவு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு, நீங்க அவங்கள மயிலிறகால் வருடி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு அறிக்கை கொடுக்கணும், பிஜேபியை கண்டிக்கணும்னா கூட திமுக பேரை சொல்லாம கண்டிக்க மாட்டேன்றீங்க.
ஏன் உங்களுக்கு பிஜேபியை கண்டிக்கணும்.
சரி, இந்த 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 அரசியலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வக்பு சட்டம் வந்துருச்சு சார்.
அது தெளிவாவே சொல்லிடலாம்.
சார் நான் அதை தான் சார் சிம்பிளா சொல்றேன்.
பாஜகவோட கைக்கூலி தான்.
நான் கைக்கூலின்னு சொல்ல வரல. அதிமுக பாஜக கூட்டணியின் காரணமாக சிதறுகிற ஓட்டை பொறுக்குவதற்காக சில கட்சிகள் உருவாக்கப்பட்டிருக்கு, சில தலைவர்கள் இருக்கிறாங்க.
ஆனா அது பிரயோஜனம் இல்லைல்ல.
இல்ல, அப்படி ஓட்டுக்கள் சிந்துவது அப்படிங்கறது கூட இப்ப இருக்கக்கூடிய பாசிச, ஏன்னா உங்களுக்கு இன்னும் யூனியன்ல பிஜேபி தான் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டு மக்கள் ஒன்னே ஒண்ணு யோசிக்கணும், விருப்ப வெறுப்பு அடிப்படையில் ஓட்டு போடாமல் இங்க இருக்கக்கூடிய அனைத்து மக்களினுடைய பாதுகாப்புக்காகவும் வளர்ச்சிக்காகவும் மாநிலத்தினுடைய பாதுகாக்கவும் வளர்ச்சிக்காகவும் எந்த கூட்டணி வேலை செய்யும். உங்களுக்கு விருப்ப வெறுப்பின் அடிப்படையில் போடாதீங்க. ஒரு பொது நோக்கத்திற்காக, இந்த மாநிலத்தின் நன்மைக்காக. இப்போ ஒரு தெருல ஒருத்தர் மட்டுமே பணக்காரங்களா இருந்து, ஒரு ஊர்ல ஒருத்தர் மட்டுமே பணக்காரங்களா இருந்து மத்தவங்க எல்லாருமே வறுமையில இருந்தா அந்த பணக்காரனால நிம்மதியா இருக்க முடியுமா? எல்லா வளமும் பெற்ற ஒருவனால நிம்மதியா இருக்க முடியுமா? அப்ப எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்தாதானே வந்து அந்த ஊர்ல வந்து எல்லாரும் நிம்மதியாக இருக்க முடியும். அப்போ நான் மட்டும் வளர்ந்தா போறாது, நான் நல்லா இருந்தா போறாது, என்னுடைய மாநிலம் நல்லா இருக்கும், என்னோட மாநில மக்கள் எல்லா விதத்துலயும் நல்லா இருக்கணும், இங்க எல்லாருக்குமான வாய்ப்புகள் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்தா மட்டும்தான் இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே பாதுகாப்பா இருப்பாங்க. இப்ப நம்ம வீட்டுல வந்து குழந்தைய வெளில அனுப்புறோம்னா பாதுகாப்பான சூழ்நிலை இருக்கணும்னு நினைக்கிறோம்ல, அதே மாதிரி நாளைக்கு நாம வெளில போகணும்னாலும் பாதுகாப்பான சூழ்நிலை இருக்கணும், ஒரு அமைதியான சூழ்நிலையா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு எல்லோருக்குமான கட்சியாக எல்லோருக்குமான அரசாக யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. விருப்பு வெறுப்பின் அடிப்படையில் யாருக்கோ போட்டுருவோம். ஏன்னா கண்டிப்பா விஜய் ஆட்சிக்கு வர போறது கிடையாது. விஜயால ஆட்சி பிடிக்க முடியாது, அதிமுக பிஜேபியாலையும் முடியாது, பாமகவாலையும் முடியாது, தேமுதிகவாலையும் முடியாது, யாராலையும் முடியாது. திமுக கூட்டணியால மட்டும் தான் முடியும். அப்போ நீங்க விருப்பு வெறுப்பின் அடிப்படையில் யாருக்கோ ஓட்ட போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி சிதறுவது, ஓட்டு சிதறுவது அப்படிங்கிறது மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கும் இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கும் இந்தியாவினுடைய இறையாண்மைக்கும் ஜனநாயகத்திற்கும் மத ஒற்றுமைக்கும் அந்த வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிற அடையாளத்திற்கும் எதிரா போயிடும். அதனால கொஞ்சம் சிந்திச்சு வாக்கு செலுத்துங்க. உங்களுக்கு விருப்ப வெறுப்பின் அடிப்படையில ஒரு நடிகர் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறனால அந்த நடிகர் இத்தனை ஆண்டு காலம் உங்களுக்காக குரல் கொடுத்தாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறோம், அவங்களே பதில் பேசுவாங்க.
ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, திமுகவுடைய ஆதரவாளர்களா உங்களை மாதிரி ஆதரவாளர்கள் இருக்கக்கூடியவர்கள்லாம் ஒரு சில விஷயங்களை முன்னெடுக்கலைங்கிற ஒரு குற்றச்சாட்டு வருது. இப்போ நான் என்ன விஷயம் அப்படின்னா, தொடர்ந்து நீங்க எப்படி பாஜகவை இவ்வளோ வெளிப்படையா விமர்சிக்கிறீங்க, விஜய் விமர்சிக்கிறீங்க, ஏன் திமுகவுடைய நிர்வாகிகளோ திமுகவுடைய அமைச்சர்களோ பேசும்போது இதே போல ஸ்ரீவித்யா வெளியே வர மாட்டாங்க, இன்னும் பல பத்திரிகையாளர்கள் வெளியே வர மாட்டாங்க, திமுகவுடைய ஆதரவுகள்லாம் வெளிப்படையா வந்து பேச மாட்டாங்களோ ஒரு விமர்சனம் வருது. நீங்க நடுநிலையா சொல்லுங்க, அதாவது திமுக ஆதரவா சொல்லணும், அவர் செய்தது தவறாவதுன்னு ஒரு கருத்தை பதிவு செய்யலாமே, ஏன் செய்ய மாட்டீங்க? ஏன்னா சமீபத்துல பொன்முடியுடைய பேச்சுக்களை உங்களுக்கு நல்லாவே தெரியும். பொன்முடி தொடர்ந்து பேசிட்டு வர்றாரு, துரைமுருகனும் அப்பப்ப பேசி இப்ப அதற்கான மன்னிப்புகள்லாம் அவங்க ஏத்துக்கிட்டாங்க, பதவியில இருந்தும் எடுத்துட்டாங்க. ஏன் இது போன்ற பேச்சுக்கள் திமுகவை பாதிக்காதா அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வருது. இந்த மாதிரி தவறுகளுக்கு ஏன் திமுக ஆதரவாளர்கள் வந்து ஒரு அறிக்கையாக கொடுக்கணும், கண்டனங்கள் தெரிவிக்கணும், இது தவறு, இது திருத்திக் கொள்ளலாம்ங்கிற ஒரு பதிவுகளை வரமாட்டேங்கிறீங்க ஒரு குற்றச்சாட்டு.
சார் நாங்க போட்டுட்டு தான் இருக்கோம்.
நாங்க என்னைக்குமே அதை ஆதரிக்கவே இல்லை. பொன்முடி பேசினது தவறு. அன்னைக்கு நான் ஊர்ல இல்லை, என்கிட்ட கேட்கும்போது தவறு தாங்க. இதுலலாம் வந்து இது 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 யார் பேசினாலும் தவறு. திமுக காரர்கள் பேசினா இது ஒரு பெரிய காமெடி என்னன்னா, இதுக்கு முன்னாடி என்கிட்ட கூட வேற சேனல்ல கேட்டாங்க, திமுகல வந்து இந்த மாதிரி பேசினாங்களே அப்படி பேச, ஆமாங்க தவறுங்க அப்படின்னு அதை எடுத்து ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. டேய் நான் உண்மையாக சொல்றேன், ஆமா யார் செய்தாலும் தவறு தான். சீமான் பெண்களை அவதூறா பேசினது, இழிவா பேசினது, அசிங்கமா பேசினது தவறா? தவறு. பிஜேபியில ரேபிஸ்டா இருக்க கூட பிரிஜ்வல் ரேவண்ணா அவனுக்கு மோடி ஓட்டு கேட்டது தவறா? தவறு. இந்துத்துவவாதிகள் பில்கிஸ் பானுங்கிற பொண்ணுக்கோ ஆசிஃபாங்கிற ஒரு குழந்தைக்கோ, இருங்க நான் சொல்லிடுறேன், நீங்க என்ன கேட்குறீங்கன்னு புரியுது. இவர்களுக்கு செய்தது தவறா? தவறு. பேசியது தவறா? கரு நாகராஜன் லைவ் டிபேட்ல ஜோதிமணியத்தை இழிவா பேசினார், தவறா? தவறு. நாத்தகால இருக்கிறவங்க ரஜினியின் பெண்களுடைய பிறப்பை எல்லாம் கொச்சப்படுத்தி பேசினாங்க, அது தவறா? தவறு. அதிமுகவை யாராவது இந்த மாதிரி பேசியிருந்தாங்களா? அது தவறு. திமுகவில் இருப்பவர்கள் பேசினாலும் தவறு தான். நாங்க என்னைக்குமே நாங்க ஆதரவு அளிக்கிறோம் திமுகவுக்கு, அதனால திமுகல பேசினதெல்லாம் வந்து சரின்னு நாங்க என்னைக்குமே சொல்ல, தவறு தான். இன்ஃபேக்ட் பொன்முடிய பதவியிலிருந்து எடுத்ததுக்கு அப்புறம் அதை யாரு ட்விட்டர்ல ஷேர் பண்ணாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
திமுக தரப்பா?
திமுக ஆதரவாளர்களும் எடுத்து நாங்க ஷேர் பண்ணது சரியான முடிவு, கரெக்ட் தான். இது தவறு, அவர் மன்னிப்பு கேட்டிருக்கலாம், அவர் நிறைய தடவை அப்படி பேசுறாரு அப்படிங்கும்பொழுது இதற்கு வேற ஒரு நிரந்தரமான தீர்வு எடுக்கணும் அப்படிங்கிறத நாங்களே சொல்றோமே. நாங்க ஒன்றும் பிரிஜ்வல் ரேவண்ணாவுக்கு ஏன் ஓட்டு கேட்டாரு அந்த ரேபிஸ்டுக்குன்னு சொல்லிட்டு பிஜேபியில யாராவது வந்து பேசினாங்களா? பிஜேபி காரங்களே பிஜேபியில் இப்படி செய்தது தவறுன்னு பேசினாங்களா?
இப்ப ஆக முதல்ல எந்த கட்சியிலையும் நடக்காதது நடக்கலைங்கிறீங்க, அவ்வளவுதானே?
இருங்க இருங்க, நான் அப்படி சொல்ல சார், இருங்க சார். பிரிஜ்பூஷன் சரண் சிங்க பிஜேபியில வச்சுட்டு இருந்தது, பதவியில் வச்சு அழகு பார்த்திருந்தது தவறுன்னு பிஜேபி காரங்க சொன்னாங்களா? இருங்க சார், நான் சொல்லி முடிச்சிடறேன் சார்.
ஏன் அவர்கள் சொல்ல முடியாது, ஏன்னா அந்த அரசியலை தான் அவங்க வடநாட்டுல எடுக்கிறாங்கல்ல.
சார் நான் சொல்லிடுறேன், மக்களுக்கு புரியணும்ல.
தமிழகம் வேற வடநாடு வேறல்ல.
இல்ல நான் சொல்லிடுறேன். இங்க சீமான் மீது ஒரு பாலியல் குற்றச்சாட்டு வருது. அவர் ரொம்ப ஆபாசமா பேசுறாரு, பொண்ணுங்களை ரொம்ப அசிங்கமா பேசினாரு, காசு கொடுத்துட்டு படுத்துட்டு போனவன் நான் என்ன போய் வயசு பொண்ணையா ரேப் பண்ண இந்த மாதிரிலாம் பேச. அந்த கட்சியில இருப்பவங்க யாராவது கண்டிச்சாங்களா? அந்த கட்சியில இருப்பவங்க சீமான பதவியில இருந்து எடுத்தாங்களா? இல்ல இல்லையா, எதுவுமே பண்ணல.
கண்டிக்கல, கண்ணீர் விட்டு அழுதாங்க.
இன்ஃபேக்ட் நம்ம போலீஸ்க்கு போகும்போது அப்படியே என்கொயரிக்கு போகும்போது கூட பின்னாடி அப்படியே 10 காரை வச்சுக்கிட்டு சீன் போட்டுட்டு வராங்க. நாங்கள் யாராவது அப்படி ஆதரவு கொடுத்தோமா? தவறாக பேசுறவங்களுக்கு நாங்க ஏதாவது ஆதரவு கொடுத்தோமா? தவறுன்னு தான் நாங்க கண்டிக்கிறோமே, நாங்க தான் தவறுன்னு சொல்றோமே. அவர் கட்சி பொறுப்புல இருந்து எடுத்துட்டாங்க, சந்தோஷம். இன்னும் வேற ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும்னா கூட நாங்க சந்தோஷம் தானே படுறோம். ஏங்க இவர் இப்போ ஒரு பெண்களை கொச்சைப்படுத்தும் மாதிரி பேசுறது யார் பேசினாலும் தவறுன்னு சொல்லும்போது இவங்க பேசினா ரைட்டுன்னு நாங்க என்னைக்காவது சொல்லியிருக்கோமா? சார் தவறு தவறு தான். நாங்க நேர்மையோட தான் இருக்கிறோம். எங்களை கேள்வி கேட்பவர்களுக்கு நேர்மை இல்லை, அவ்வளவுதான்.
தொடர்ந்து திமுக வந்து களத்துல வந்து முந்திக்கிட்டு தான் போகுது, நிறைய விஷயங்கள்ல வந்து போய்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ 2026 தேர்தலில் வந்து udhayanithi யுடைய ரோல் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான ரோலா இருக்கும். இப்போ திமுகவுடைய உங்களை போன்ற ஆதரவாளர்கள்லாம் வந்து இந்த திராவிட சித்தாந்த கொள்கை வந்து udhayanithi க்கு எந்த அளவுக்கு இருக்கு, இவர் வருகின்ற அந்த நாட்கள்லாம் வந்து இன்னும் 26 இருக்கு, 30 இருக்கு, இந்த தேர்தல் எல்லாம் வந்து கலைஞர், ஸ்டாலின் இது போன்ற அந்த கொள்கை சித்தாந்தத்துல கொண்டு வர முடியுமா? அவரால முடியுமா?
நீங்க நிகழ்ச்சிகளை பாக்குறீங்க சார்.
இல்ல நீடிப்பாரான்னு கேக்குறேன் நான்.
இல்ல இல்ல, உங்களுக்கு ஏன் இந்த அப்படி ஒரு சந்தேகம் எங்களுக்கு வருதுன்னு எனக்கு தெரியல சார். அதிமுகங்கிற கட்சியில தலைமையே இல்லை, கொள்கையே இல்லை, ஈஸியா உடைச்சிட்டாங்க. திமுக பக்கம் வர சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்
உடையாதுங்கிறீங்களா?
சார் அதிமுக உடஞ்சிருச்சுன்னு நான் உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி எக்ஸாம்பிள் காட்டுறேன். திமுக பக்கம் வரவே மாட்டாங்க. ஏன்னா நான் திரும்பவும் சொல்றேன், திமுகவினுடைய பலமே கொள்கை தான், கொள்கை தலைவர்கள் தான், கொள்கையை புரிந்து கொண்டு வழிநடத்துகின்ற கட்சியே வழிநடத்துகின்ற தொண்டர்கள் தான். நீங்க எங்களை கேக்குறீங்கல்ல, திமுகல ஏதாவது ஒண்ணு பேச வரும்போது கூட அதை முதல்ல கண்டிப்பவர்களே திமுக தொண்டர்களாக தான் இருப்பாங்க. அதனால இப்படிப்பட்ட பலம் வாய்ந்த கட்சியாக தான் இருக்கிறது. அப்போ கொள்கையின் அடிப்படையில் செயல்படுகின்ற திமுக அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டிற்கே பாதுகாப்பான கட்சி. அதனால அந்த கட்சி அந்த கொள்கையில் தான் செயல்படும். சரிங்களா? நீங்க வந்து udhayanithi, துணை முதலமைச்சர் udhayanithi ஸ்டாலின் அவர்களை வந்து தெரியுமா அப்படின்லாம் கேட்டுட்டீங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்குது எனக்கு.
இல்ல இல்ல, அந்த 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 கொள்கை, திராவிட சித்தாந்த கொள்கை பெருசு, அதை வழிநடத்தி கொண்டு போறது ரொம்ப சுலபமான காரியம் இல்லைல்ல. அதை தான் நான் சொல்ல வரேன்.
என்னன்னா நான் அந்த இதுல எனக்கு புரியுது.
அந்த சுலபத்தை வந்து அவர் ஏத்துக்கிட்டு கொண்டு போவாராங்கிற ஒரு சந்தேகம் இருக்குல்ல.
அதாவது ரொம்ப சிம்பிள் சார், ரொம்ப சிம்பிள், ரொம்ப சிம்பிள்.
ஏன்னா இப்ப வரும் காலங்கள்ல மூத்த தலைவர்கள் இருக்காங்க, இன்னும் பல தலைவர்கள் உருவாக்க திமுக தயாரா இருக்காங்க.
ஆஹா சார் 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 சார்
இப்ப இவர்களெல்லாம், அதாவது இளைஞர் பட்டாளம் திமுக தயாராகி கொண்டிருக்கிறது.
ஆமா
26ல வேட்பாளர்களை இளைஞர்கள் நிறைய பேரை நிறுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆ ஆ
இப்ப இந்த பட்டாளத்தை தூக்கி கொண்டு இவர் சுமக்க முடியுமாங்கிற அந்த இது இருக்குல்ல.
ஆ சார், திராவிட
ஏன்னா கலைஞர் ஐயா கிட்ட இருந்த அரசியல் நுட்பம் வந்து வேறு, ஸ்டாலின் அவர்கள்ட்ட இருக்கிற நுட்பம் வந்து வேறு. udhayanithi க்கு இப்ப ட்ரைனிங் பீரியட் தான் நான் நினைக்கிறேன்.
இல்ல அது உங்களுடைய
ஸோ அதை வந்து எப்படி கொண்டு போவாங்கன்னு கேக்குறேன் நான்.
இல்ல அவரே சொன்னதுதான். அவர்கிட்ட ஆரம்பத்துல கேட்கும் போதே உங்களுக்கு இது தெரியுமா அப்படின்னு அவர் கேட்கும்பொழுது கத்துக்கிட்டு பண்றேங்க அப்படின்னு அவருமே சொன்னாரு. நாங்க ஒண்ணும் அப்படியே அப்படின்னு எல்லாம் சொல்லல. எல்லாரும் இப்ப நானுமே வந்து கத்துக்கிட்டு தான் வந்தேன். அது மாதிரி எல்லாருமே கத்துக்கிட்டு தான் வராங்க. திராவிட கொள்கைங்கிறது ஒண்ணும் இல்லை சார், சமத்துவம், சமூக நீதி. அதை கொண்டு போக முடியுமாங்கிற உங்களோட ஒரு கேள்வியினோட பொருளை நான் எப்படி பாத்துக்கிறேன் அப்படின்னா, இந்திய ஒன்றியத்தில் அதிகாரம் அப்படிங்கிறது ஒன்றிய அரசில் குவிக்கப்பட்டுள்ளது. அதிலிருந்து உரிமைகளை பெற்று இந்த சமத்துவம் சமூக நீதி அப்படிங்கிறத நிலைபெற செய்வது, மீட்டெடுப்பது அப்படிங்கிறது தான் சவாலான செயல். அந்த சவாலான செயலை திமுகவில் இருக்கக்கூடியவர்கள் செய்வார்களா, அடுத்ததாக நம்பிக்கைக்குரியவராக இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் செய்வாரா அப்படின்னு உங்க கேள்வியை நான் அப்படிதான் புரிஞ்சுக்கிறேன். அதற்காகத்தான் அதுல ஆல்ரெடி வந்து நீங்க சொல்ற மாதிரி ஜென்ரேஷன் மாறும் இல்லையா, அந்த அரசியல் படுத்துவது, அந்த கொள்கை உறுதியோடு கொண்டு வருவது, மாநிலத்தின் நன்மையோட தான் வந்து நம்ம சிந்திக்கணும் அப்படிங்கறதுல எல்லாம் வந்து அப்படிதான் கட்டமைப்புகளை உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிதான் துணை முதலமைச்சர் udhayanithi ஸ்டாலின் அவர்களும் கட்டமைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
அதே வரிசையில
அதனால உங்களுடைய சந்தேகம் அப்படிங்கிறது வந்து தேவையற்றது. உண்மையா சொல்லணும்னா நான் திருப்ப சொல்றதா சொல்றேன்
இல்ல அந்த சந்தேகத்துல இன்னொரு கேள்வி இருக்கு, வாரிசு அரசியலுங்கிறதையும் ஏத்துக்கிறாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
சார். ரொம்ப திரும்ப திரும்ப சார்
இப்ப ஏன்னா udhayanithi, அதுக்கப்புறம் அவருடைய மகன் inbanithi இருக்காரு, அதையும் ஏற்றுக்கொள்ள தயாரா இருக்காங்களா?
<laughs> சார் உங்களுக்கு அதிமுக உடைக்கப்பட்டிருக்குங்கிறத திரும்பவும் நினைவுபடுத்திட்டு நான் இங்க வந்து சொல்றேன்.
திமுகங்கிறது ஒரு கட்சி. அந்த கட்சி உருவாக்கப்பட்டதற்கான நோக்கம் மாநில உரிமை, மாநில சுயாட்சி அப்படிங்கிறதுக்காக. அப்படிப்பட்ட ஒரு, அதாவது சர்வாதிகார இந்திய ஒன்றியத்தில் குவிக்கப்பட்டுள்ள அதிகாரத்தை எதிர்த்து இந்த மாநில சுயாட்சியை கொண்டு வருவது அப்படிங்கிறது மிக பெரும் சவாலான ஒரு காரியம். அந்த கொள்கையோடு கட்சி தொடங்கப்பட்டிருக்கிறது தான் திமுக. அதை செயல்படுத்துவதில் எப்படியெல்லாம் பிரச்சனை வரும், எதிரிகள் எப்படியெல்லாம் யோசிப்பாங்க அப்படிங்கிறத முன்கூட்டியே யோசிச்சு அதற்கேற்றாற்போல் அடுத்தடுத்த தலைமைகளை உருவாக்கி கொண்டு வந்துடுறதுதான் வந்து திமுக.
அதுதான் கேக்குறேன், அதுல வாரிசு தலைமை இருக்கான்னு தானே கேக்குறேன்.
அதான் சொல்லி முடிக்கிறேன். இல்ல இல்ல இல்ல, நான் சொல்றேன். அப்படி வந்து கொள்கை வாரிசுகளை உருவாக்கிக்கிட்டு தான் வரக்கூடிய கட்சி தான் வந்து திமுக. இப்பவும் சொல்றேன், கட்சியை பாதுகாத்தால் தான் அந்த மாநில உரிமை கொள்கையை வந்து செயல்படுத்த முடியும், அதற்கு போராட முடியுங்கிற அடிப்படையில தான் அவங்க கொள்கை வாரிசுகளை உருவாக்கிக்கிட்டு வராங்க. ஒண்ணு, இப்போ இங்க ஒண்ணும் மன்னராட்சி இல்லையே, இந்தியாவுல மன்னராட்சி எல்லாம் இல்லை இல்லையா? மன்னர் வந்து அவருடைய பையன் அவருடைய பையன் நான் சொல்லிட்டேன், நாளையில இருந்து இவர் தான் மன்னர், முடி சூடுறான், பட்டாபிஷேகத்துக்கு வந்துருங்கன்னுலாம் இப்ப யாரும் சொல்லலையே. தேர்தல் நடக்க போகுது, நாங்க வந்து ஒரு கொள்கை தலைவர்களை உருவாக்குறோம், அது எங்களுடைய குடும்ப வாரிசு, கொள்கை வாரிசு தான். நாங்க உங்ககிட்ட வாக்கு கேட்டு அனுப்புறோம், சரிங்களா?
மக்கள் முடிவு எடுத்துக்கணுங்கிறீங்க.
நீங்க முடிவெடுத்துக்கோங்க.
ஆனா நீங்க கொள்கை தலைவரா ஏத்துக்கிறீங்க தானே inbanithi கூட?
ஆமா, அவர் வந்தாருன்னா ஏங்க இப்போ நான் அந்த திமுக இருங்க, இப்ப நான் வந்து சார் ரொம்ப சிம்பிளா கேக்குறேன்
அதான் ஏத்துக்குவீங்கல்ல? நான் அதுதான் கேக்குறேன். நான் இப்போ நான் மன்னராட்சியா அந்த விவாதத்துக்கு வரல, கொள்கை தலைவரா நீங்க சொல்றப்ப ஆமா நாங்க inbanithi ஏத்துக்குவோம், அதை தான் நான் கேக்குறேன்.
சார், ரொம்ப சிம்பிளா நான் சொல்றேன். கொள்கை உறுதியோடு கட்சி கட்டமைப்பை காப்பதற்கு, கட்சியை வளர்ப்பதற்கு, மாநில உரிமையை, மாநில சுயாட்சியை, மாநிலத்தின் வளர்ச்சியை மீட்டெடுப்பதற்காக, இதற்காக உழைப்பதற்கு யார் வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். நானே போனாலும் திமுக ஏற்றுக்கொள்வோம், சரிங்களா? யார் வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம்.
இப்போ நீங்க சொல்லிட்டீங்க தொலைநோக்கு பார்வையில வந்து திமுக வந்து முதலிடம் தான், அது மறுக்கவே முடியாது. 26 தேர்தலில் இன்பநிதிக்கும் வாய்ப்பு இருக்குமா? உங்களுடைய ஒரு ஜஸ்ட் ஒரு இது
சார் என்ன கேட்டா எனக்கு எப்படி தெரியும்? நான் இப்ப நான் என்ன கேட்டா எனக்கு தெரியும், அவர் வருவாருன்னு அவரை கேட்டா தானே தெரியும்.
இல்ல, ஏதாவது ஒரு வாய்ப்புகள் இருக்கா? 26ல நிறைய மாற்றங்கள் சொல்றாங்கல்ல, அது
சார் யார் வந்தாலும் அவங்களுடைய விருப்பம். நான் என்ன சார் அவர் கூட பழகிருக்கேன்னா எனக்கு அவர் தெரியுமா? எனக்கு தெரியாது. அவர் யார் வந்தாலும் அவங்க என்ன பேசுறாங்க, என்ன கொள்கையை முன்னிறுத்துறாங்க, உழைக்கிறாங்களா, கட்சிக்கு முதல்ல உழைக்கிறாங்களா, கட்சியினுடைய வளர்ச்சிக்கு உழைக்கிறாங்களா, முதல்ல இந்த மாநில மக்களின் மீது அக்கறையோட இருக்காங்களா, அந்த நலன் சார்ந்து அவங்க சிந்திக்கிறாங்களா அப்படின்னு யார் வந்தாலும் நாங்க ஏற்றுக்கொள்வோம் சார். எங்களுடைய தலைமை வந்து அங்கீகரிக்கணும். முதல்ல தலைமை முக்கியம். ஏன்னா தலைமை வந்து கொள்கை அடிப்படையில் செயல்படும் பொழுது எங்களுக்கு தலைமை சொல்றது, தலைமை இன்னாருக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்னா தலைமையினுடைய முடிவு சரியானதாக இருக்கும்னு நாங்க ஏத்துக்கிட்டு போட போறோம்.
இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி.